Hi friends, பாருங்கள், இன்றைக்கி இரவு சாப்பாடு வந்து சிக்கன் குழம்பு, சூப்பரான அருமையான சிக்கன் குழம்பு, சப்பாத்தி. பாருங்கள், இது வந்து தொட்டுக்கு சாப்பிட சூப்பரான சிக்கன் குழம்பு, அருமையாக இருக்கும் சிக்கன் குழம்பு. பார்த்துக்கிடுங்க, சாப்பிட்டு வரேன் சரியா. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata bye friends. Night சாப்பாடு சப்பாத்தி சிக்கன் குழம்பு அது மட்டும்தான். இது மாதிரி நீங்கள் உண்டாக்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சப்பாத்தி, சுட சுட சிக்கன் குழம்பு. Okay, tata bye friends.